நீ பாலுக்கு செத்தவன் சேர்த்து நல்லா பார்த்தோம்.
அவன் இருக்க இருக்க நல்லா உன்ன மாதிரி ஏறி போயினுக்கிறான்.
யாரு என்ன மாதிரி குண்டா வரானே?
எங்க அண்ணங்காரன் தடிப்பா வர்றான்.
ஆ
நான் இருக்க இருக்க ஒல்லியாயினுக்கிறான்.
ஆமா ஆமா, ரொம்ப வலிதான்.
நான் பார்த்தேன், உங்க ஆத்தா டேய் எங்க அண்ணனை
ஆ ஏய் யாரு உங்க அண்ணனே?
இவனை விடக்கூடாது, இவனை சாவச்சு போட்டுடணும் சொல்லிட்டு எங்க போறேன்?
விடக்கூடாது. ஐயோ இங்க பாரு.
மயிறு பிடுங்க போறேன்.
டேய்
என்னன்னா எங்க போவாங்க? அவனை சாவடிக்க சொல்லிக்கிறேன்னா பூச்சி மருந்து கடைக்கு போறேன்.
சரி, எங்க போன? அப்படியே மருந்து கடைக்கு போனியா? பெண்கள் ரொம்ப ஜென்மத்தை உடைக்கிறாங்கடா. டேய்
குமாரா போட்டா
ம்
ஜென்மத்தை ஒட்டுக்கிறாங்க பொம்பளைங்க.
ஆமாடா, ரொம்ப கஷ்டமான வேலை.
இங்கிருந்து காலைல இப்ப 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விட்டாங்க. இப்ப டியூட்டி இங்கிருந்து மம்டி எடுத்துக்கிறாங்க, சாராய் சாராய் ஒரு கட்டப்பாறை எடுத்துக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன பண்றாங்க பொம்பளைங்க?
ம்
போயிடுறாங்க. அம்மா ஒரு மாட்டை ஒன்று கையில பிடிச்சிக்கிறாங்க.
ம் ம்
அந்த கட்டப்பாறை போய் அங்க அடிச்சிடுறாங்க.
ஆ ஆ
அந்த மாட்டை அங்க கட்டிடுறாங்க. அங்க கட்டிட்டு அந்த மம்டி எடுத்து கொத்தனாங்கன்னா அம்மா பொம்பளைங்க ஜென்மத்தை ஒட்டைக்கிறாங்க.
ஆ
6 மணி தெரியலாங்க.
அட பாவி, இதெல்லாம் கூட போய் பாக்குற.
அந்த பாட்டை ஓரமா போட்டுட்டு உக்காந்துக்கிறாங்க அம்மா.
ஆ எதுக்கு?
தபால் எத்தனை மணிக்கு போறாங்க? 6 மணிக்கு போறாங்க.
காலைல 6 மணிக்குல?
அங்க 12:30 மணிக்கு தான் கையெழுத்து போடுறது.
அப்படியா?
அது வெறும் ஜென்மத்தை ஓட்டிக்கிறாங்க பொம்பளைங்க.
அப்புறம் ம்
தபால் கும்பல் கும்பலா ஒரு 6-7 பேர் மீட்டிங்கு.
ஆ இந்த மாதிரி.
இந்த மாதிரி கும்பல் கும்பலா உட்காந்துக்கிறாங்க பத்தியா? இந்த மாதிரி கும்பல் கும்பலா உட்காந்துக்கிறாங்க.
ஆ என்ன சொல்றாங்க?
உட்காந்து என்ன சொல்லிங்கிறாங்க? ஏண்டியா அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறா, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறாளா?
ம்
தான்
ஆ
அது யார்கிட்ட குத்தா நான் அடிச்சிருக்க மாட்டேனா?
மேல வந்து அடிக்கிறேன். ஆ
இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறான் பேச்சு.
அப்படியா?
அந்த வேலைக்கு போயிட்டு வந்து எங்க அம்மா ரொம்ப களைப்பா படுத்திருந்தாங்க.
கண்டிப்பா படுத்திருக்காங்க.
நான் போய் தடவி விட்டு வந்துட்டேன்.
என்னத்த?
அந்த பூச்சி மருந்த எங்க அம்மா பால் குடிக்கிறானே சொல்லிட்டு தடவி விட்டு வந்துட்டேன்.
எங்க? ஐயோ, அதுக்கு உங்க அம்மா மாறல அந்த தடவை மறந்த படுபாவி சாரு சொல்லுங்க சொல்றேன்.
அந்த தேவையா பசங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. அங்க அங்க சொல்றேன்.
ஆ சொல்லு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். எங்க அம்மா தடவி விட்டு வந்துட்டேன்.
அப்புறம் ஆ
எங்க அண்ணன் போயிட்டு சாப்பிடுவான், இவன் செத்து போடுவான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், எங்க வீட்டுல பட்டா சந்தேகம் வந்துடும்.
ஆமா
அதனால ஏற்றி விட்டுல போய் படுத்துக்கினேன்.
நீ படுத்துட்டு
இந்த பால் காலையில பாக்குறேன், எல்லாம் கூழோ மூரோ கூழோ மூரோ அழுகுறாங்க.
ஆ சே கொய்ய முறை அழுறாங்க, தப்பா தீபா அழுறாங்க.
நான் சந்தோஷமாயிடுச்சு மனசுல, அண்ணன் செத்துட்டான், அட்டாட்டே மொத்த பால நம்மளுக்குடா சொல்லிட்டு ரொம்ப தெம்பா எழுந்து வர்றேன்.
ஏன்னா ஆனதை சேர்த்து விட்டானே. ம்
எழுந்து வந்து பார்த்தா எங்க அண்ணனை ஒரு டேபிள் போட்டு அந்த டேபிள் மேல படுக்க வச்சு வெள்ளை துணி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஐயோ பாவண்டா டேய் உங்க அண்ணன் தனியை படிச்சவனே மூதேவி.
நான் என்ன பண்ணு, நான் அழுவெல்லாம் கண்டுபிடிச்சி போடுவாங்க.
ஆ
என்ன இவன் மட்டும் அண்ணங்கார செத்துக்கிறான், தம்பிக்கார அழுவாமக்கிறானே கண்டுபிடிச்சி போறாங்கன்னு சொல்லிட்டு நான் அழுத மாதிரி போய் எங்க அண்ணனை தூக்கி பார்த்தா
ஆ பார்த்தா
செத்து போயிது எங்க அண்ணன் இல்லம்மா, எங்க அப்பா செத்து போய்க்கிறான்.
வேற யாரு? அப்பாவா? படுபாவி, அப்ப இவ்வளவு நாளா உங்க அப்பா தானா?
நான் மருந்து தரவன்னா எங்க அண்ணன் அசந்து தூங்கிட்டு இருக்கிறான். எங்க அப்பா மூசிந்தானே சும்மா இருக்கக்கூடாது.
யாருக்கிட்ட கோதாவில
பில்லு பிறார் மாதிரி பிராச்சிக்கிறான் எங்க அப்பா.
ராணி மூதேவி, என்னடா இது அங்கங்க தொங்கி கிடக்குது?
இல்ல, உங்க வீட்டுக்காருக்கு 5 வயசு, அதுல கல்யாணம் ஆகி போச்சு.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒன்னும் தம்பி கையாவேங்கிற நீ.
உனக்கு கேட்டாங்களே இத வாயமுற.
சரி விடு.
இங்க பாரு, அப்ப வெளிநாடு சென்றவர் தான் என் கணவர்.
ஆ ஆ
இன்னும் வரவில்லை, என்னை பார்க்கவும் இல்லை தெரியுமா?
வெளிநாட்டுக்கு போறாரா, உன்னை கூட்டு போக கூடாது. எனக்கு என்னமோ வீட்டுக்கார மேல சந்தேகமா இருக்குது.
ஏன்? ஏ சீ வாய் மூடு.
என்ன
என்னுடைய கணவர் அப்படிப்பட்டவர் கிடையாது.
நல்லது.
ஆனா இருந்தாலும் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ
அது மட்டும் நான் மாமியார் விட்டு போக போறேன்டா.
ஆ அப்படி ஆ
எப்படி தெரியுமா? மாமியார் விட்டு போன உடனே மாமனார் மாமியாரும் முதல்ல போகணும்னா அவங்க திண்ணை மேல உட்கார வைக்கிறது என் வேலையே.
உன்ன மாதிரி பொம்பெல்லாம் நல்லா இருக்கணும் மனுஷு. மாமியாரையோ மாமனாரையோ திண்ணு மேல உட்கார வச்சு உட்கார வச்சு
திண்ணை மேல. ஆமாட்டா, பின்ன அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டேன்.
ஆ
என் கையில எப்படி பீரசாமி வரும்?
அதுக்குதான் இல்லையா கொஞ்சம் விஷத்தை வாங்கி தடவி விட்டுறியா, சாப்பிட்டு போட்டு சாவட்டும்.
சாப்பிட்டா அது கூட தான் பண்ணுவேன்.
ஆ அதுவும் பண்ணு.
அது மட்டும் டேய், நான் காலை வைக்கிற நேரம் குப்பு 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 குப்புன்னு இருக்க போது.
விட்டாதா விட்டாதா மொத்தமும் கையில வரணும். நீ காலை வைக்கிற நேரம் குப்பு குப்புன்னு எரியும் அப்படியே தத்துக்கணும்.
என்னத்த சீ வாய மூடு.
நெருப்புலாம் சொல்றேன். இதவா கணவர் வருவது போது தெரிஞ்சு அந்த ஆள் வந்தாருனாச்சுயா நைஸா பேசிக்கிட்டே விட்டு பாத்துக்கலாம்.
இங்க பாரு, எங்கே நான் பாத்து அத்தா.
அலங்காரி
ஐயோ அத்தா, அமெரிக்கா அத்தா. ஐயோ, எப்படி அத்தா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கு. நீ எப்படி இருக்கிற?
அத்தா மாமனார் எப்படி இருக்கீங்க?
போய் கலைவாணி
அத்தா என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்க, பழம் சாப்பிடுறீங்க, காஃபி சாப்பிடுறீங்க? டேய் போடா, எல்லாத்துக்குமே. டேய் போடா, என்ன எடுத்துருவாங்கடா? டேய் குழி பழம் வச்சு கேட்டா போ போ.
எஜமா, நீ வந்தியோ இல்லையோ, அம்மாக்கு கையும் வரல காலம் வரல. அம்மாக்கு அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பா ஆசைதாட்டிய.
ஏய்,
அத்தான்
எப்போ வரும் எப்போ வரும்
என்னுடைய மனைவி நீண்ட
ஏண்டா
பாத்துக்கிறேன்.
நாட்கள் ஆகிவிட்டது பார்த்து.
அவருக்கு ஏதேதோ பலகாரம் செஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரமா எடுத்துருடா.
பலகாரவனா
டேய் அவருக்கு சூடா குழி பழம் வச்சிருக்க, எடுத்துருடா.
அது ஒரே பூங்காட்சி போய்க்குது.
அப்படியா?
டேய் அவர் சின்ன வயசுல அந்த பணம் ரொம்ப சாப்பிடு.
அம்மா குய் படம் பூங்காட்சி போய்க்குது.
புடுறா பழைய.
என்னடா அது?
போய் போய்
டேய்
ஏய் புடுறா. ஏய் இல்ல அந்த காசு எடுத்தாட போடா.
போடா. டேய், எனக்கு வேணாம், நீ சாப்பிடுப்பா.
ஐயா டீ சாப்பிடுறது இல்ல.
ஐயா கொஞ்சம் சாப்பிடு.
ஏய்
நீயே சாப்பிடுறா, அங்க இடத்துல வச்சு நீயே சாப்பிட்டு போ.
ஏண்டா அவருக்கு சூடா காப்பி வச்சிருக்கே, எடுத்தா ஓடு பக்கத்துல. இவன் சுறுசுறுப்பா இருக்கான் பாரு. ஒரு வேலைக்கு பிராது கிடையாது. மானம் கட்ட பசங்க. எத்தான் தண்டமா நிக்கிறான் பாரு மானகட்டவன்.
காமெடிடா.
ஏடா
எனக்கு இந்த மாதிரி ஓட்டு போட்டாட்டி அப்படியே
வராது வந்திருக்காரு, அவர் எப்படி கவனிக்கணும் அது தெரிஞ்சா அவருக்கு?
டேய்
ஐயோ ஐயோ,
இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி அப்படியே.
காமெடிடா.
யாருக்கு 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 யாருக்கு?
இல்லம்மா, அவ்வளவு கஷ்டப்படுறியா ஐயா?
சாப்பிட்றா.
அருகட்டு பரவாயில்ல.
சரி சரி, நீங்களா போங்க, உங்க வேலை கிடையாது, போங்கடா.
டேய் போங்கடா போங்கடா போங்க. டிவி சம்பளம் எல்லாம் கொண்டு போடா.
ஐயோ, எந்த மாதிரி எதுமா யாருக்கு ஒரு பாவம்.
அலங்காரி, இருந்தாலும் இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்
அத்தை இருந்தாலும்
எஜமா ஐயா, லீவும் குத்துற, சம்பளமும் குத்துற, கொஞ்சம் கூட்டி தான் கூட.
ஆமா யார
ஏய் இல்ல சம்பளத்தா
என்னத்த என்னத்த சம்பளத்தை உனக்கு கூட்டி என்ன அதிகமா தர போடா உள்ள பின்னாடி தரப்பா.
தந்துறியா?
எல்லாம் அம்மா கிட்ட கேட்டுக்கு போடா.
இந்த மாதிரி தான் வேணாம், நான் வர்றேன்.
அவன் சாப்பாடு.
நல்லா இருக்கும்.
அலங்காரி, உன்னை பார்த்து
அவன் கிடைக்கிறேன்.
ஐயா எஜமா, சம்பளமும் குத்துற, லீவும் குத்துற, கூட்டியும் குத்துற.
ஆமா
அப்ப அது
டேய் போடா, டேய் எத்தனை போடா போடா, டேய் ஓடி போடா, போ போடா போடா, இங்க நிக்காத.
ஆர்வத்தில் துடிக்கிறாங்க போல.
அலங்காரி, இருந்தாலும் இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனமே மாறிவிட்டது.
அத்தை எப்படிங்க சொல்லுங்க.
எப்படி தெரியுமா அலங்காரி? தலையை விரித்து சென்று போராடுதோ. தாய் இறந்து விட்டார்.
ஐயோ அத்தை, ஓ அத்தை, ஐயோ அத்தை, நீ போய் சேர்ந்துட்டியே அத்தை, அம்மா மாதிரி நினைச்சிட அத்தை. எப்ப இங்க வாடா டேய்.
இதை கண்டதும் என்னுடைய தந்தையும் திடீரென்று அப்போதே மாரடைப்ப என் தந்தை இறந்து விட்டார்.
ஐயோ மாமா,
அலங்காரி, ஐயோ மாமா.
மாமா, ஏன் மாமா, உன்னை அப்பாவா நினைச்சானே மாமா, நீ
டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க?
நானா சாகுறேன் பொண்டாட்டி.
இவ்வளவு சீக்கிரம் போகணும்னு நினைச்சு நீ
என்னடா சேர்ந்து சேர்ந்து கட்டி பிடிச்சிருக்கிற? என்னடா நானா வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
இவ்வளவு சீக்கிரம் நீ போக நினைச்சு பார்க்கலையே.
அழுவாதம்மா.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாடா. எப்பா எப்படி கிழமை கிழவி போய் சேர்ந்துட்டாங்க, எனக்கு வேலை மிச்சம்.
அம்மா எல்லாரும் போ.
ஒரு அடியே போய் சேர்ந்துருக்குறாங்க. இதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தை,
அலங்காரி பார்த்தாயா?
நான் நினைச்சு கூட பாக்கலையே அத்தை. என் அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கலாம்னு நினைச்சனே, அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்க.
நீ ஊம்பி ஊம்பி அழுவாதம்மா.
டேய் சாணி முடிச்சோம்.
டேய் என்ன பேசின்னு இருக்கிற? டேய் போடா அங்கிருந்து.
அத்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அலங்காரி பார்த்தாயா?
என் அத்தை இல்லாத உலகத்துல, என் மாமனார் உலகத்துல நான் வாழ் போறதில்லடா. சத்தியமா நான் வாழ் போறதில்ல. ஏண்டா இந்த கரண்ட் ஆஃப் பண்ணிடா. இந்த கரண்டில கை வச்சு சாகுறேடா.
சார் கரண்ட்டை காப்பாட்டு கை வைக்காதம்மா, அப்படியே வைமா.
டேய் டேய்
ஏண்டா விஷம் பாடு. அத்தை
என்னடா உன் சௌகரியமா கை பிடிச்சி வச்சுன்னு போயின்னு இருக்கிற? டேய் இப்போ இங்கிருந்து போ, போ போடா அங்கிருந்து.
உன்னால் தான் முடியல. நான்
ரொம்ப கஷ்டமா இருக்குது.